உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துல வாழ்ந்தாலும் சரி, நாளைய பொழுது கூட நம்ம நாய் மாதிரி அலையணுன்ற வாழ்க்கைய வாழ்ந்தாலும் சரி, நீதி, நேர்மை, நியாயம்னு சொல்லிட்டு எல்லா விதங்கள்லயும் ஒரு கொள்கை பிடிப்போடு வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிங்க மாதிரி அப்படின்னு நாங்களும் சொல்லலாம், நீங்களும் நினைச்சுக்கலாம். கோபத்திலையும் சரி, குணத்திலையும் சரி, உங்களுக்கு நிகர் நீங்க மட்டும்தான். உங்களுடைய கோபத்துல ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். உங்களுடைய வார்த்தையில ஆயிரம் அர்த்தங்கள் மிளிரும். இப்போ சிம்மம் அப்படிங்கிறது சிங்கம்னு சொல்றோம் இல்லையா? சிங்கம் தூங்கலாங்க, ஆனா அது சாதாரணமா யாராவது வந்து எழுப்ப முடியுமா? கேலி கிண்டல் பண்ண முடியுமா? ஏன்னா அது எழுந்துருச்சுன்னா அந்த ஒட்டுமொத்த காடுமே எதிரா நின்னா கூட சரி, ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லப்போனா அந்த ஒட்டுமொத்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களுமே அதுக்கு முன்னாடி நிற்க முடியாது. அது போலதான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை கோவப்பட்டாங்க அப்படின்னாக்கா அந்த கோபத்துக்கு முன்னாடி யாராலையுமே தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட அன்புடைய சிம்ம ராசிக்காரங்களே, கடந்த சில வருஷமா நீங்க பார்த்தது, பாதிக்கப்பட்டது சாதாரண பிரச்சனை இல்லை, கஷ்டம் இல்லை. நல்ல மனசு இருந்தும் ஏன் நமக்கு இவ்வளோ துரோகம் நடந்துச்சு? உழைப்பு இருந்தும் ஏன் நம்ம வந்து இது நாள் வரைக்கும் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்? ஏன் பணம் வரல? ஏன் நமக்கு வந்து மன அழுத்தமும் உடல் ஆரோக்கியமும் இவ்வளோ கெட்டு போயிருக்கு? குடும்பத்திலையும் சரி, நண்பர்கள் இடத்துலையும் சரி, ஏன் யாருமே நம்மள புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? வெளி உலகத்துக்கு நம்ம சிரிக்கிறோம், உள்ள உடைஞ்சு போயிருக்கோமே, யார்கிட்ட சொல்லி அழுகன்னு கூட தெரியலையே. இப்படிப்பட்ட மனநிலையோட தான் சிம்மம் சுத்திக்கிட்டு இருக்கு. நல்லது செய்ய நினைச்சீங்க, ஆனா அது உங்களுக்கு தடையா மாறுது, எதிரிகளா வராங்க. நீங்க நம்பிக்கை வச்சவங்களாம் அந்த நம்பிக்கையை உடைச்சு உங்களுக்கு எதிரியா நிக்கிறாங்க. சொல்ல போனா நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, எதுவுமே புரிய மாட்டேங்குது. கடந்த சில ஆண்டுகளாவே ஒரே குழப்பமா இருக்கு வாழ்க்கையில. எதை நாம செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் அது வந்து நமக்கு சரியா முடியல இல்லையா? எல்லாமே தப்பா இருக்கு. அதாவது நீங்க எல்லாத்தையும் சரி பண்ணணும், எல்லாரையும் ஒண்ணு சேர்த்தணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஓகேவா? ஆனா யாருமே உங்களை வந்து சந்தோஷமா இருக்க விடல. உங்ககிட்ட எல்லா ஆதாயத்தையும் நற்பலன்களையும் வாங்கிக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் கூட நன்றி இல்லாம அவங்க பாட்டுக்கு உங்களை நோகடிக்காம போனா கூட பரவாயில்ல, நன்றி இல்லாம கூட நடந்துக்கோங்க. ஆனா ஏன் என்ன அசிங்கப்படுத்துறீங்க? இந்த கேள்வி உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா? ஆனா இப்போ நம்புங்க, கடவுள் உங்களை வந்து கைவிடல. சனி உங்களை சோதிச்சாரு, இப்போ குரு உங்களை உயர்த்தி வைக்க போறாரு. சனி பகவான் கிட்ட குரு பகவான் சொல்லிட்டாரு, பா நீ ரொம்ப சோதிச்சுட்ட, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் சிம்ம ராசிக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்துட்டு போறேன், அதை வச்சு அந்த புள்ள இதை பொழைச்சிக்கிட்டோம், நீ அப்புறம் சோதனை கொடுத்தாலும் தாங்கறதுக்கு உடம்புல தெம்பு வேணும் இல்லையா? அந்த மாதிரி.
அடி அடின்னு அடிச்சுட்டு குடிக்க தண்ணியாவது கொடுக்கணும் இல்லையா? அப்பதானே அடுத்த அடி வாங்குறதுக்கு தெம்பு வரும். அது போலதான் இப்ப சிம்மம் வந்து உடனே யோசிப்பீங்க, என்னது அடுத்த ரவுண்டு அடி வாங்க போறேனா அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் கிடையாதுங்க. சோதனைகள் தான் வருது. அதை சமாளிக்கக்கூடிய தெம்பையும் பக்குவத்தையும் சில வாய்ப்புகளையும் உங்களுக்கான பலத்தையும் கூட்டி கொடுக்க வராரு இந்த குரு பகவான். ஸோ இதனால எந்த கிரகங்கள் எப்படி உங்களை சோதனை கொடுத்தாலும் அதெல்லாம் உங்களை வந்து ஒன்றும் பண்ணாத மாதிரி இப்போ குரு உங்களை பாதுகாத்து ஒரு வளையமா அமைச்சு கொடுத்துட்டு போக போறார். இப்ப அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா? கடந்த கால கஷ்டங்கள் உன்னை உடைக்கல, உடைக்கவும் முடியாது. ஒரே ஒரு பெரிய வெற்றிக்காக உன்னை உருவாக்கிட்டு இருந்துச்சு. சிம்ம ராசி வாழ்க்கையில அதிசார குரு போடக்கூடிய டேர்னிங் பாயிண்ட் என்ன தெரியுமா? இது சாதாரண பலன் இல்லை. மத்தவங்களை பார்த்து நீங்க வாழ்ந்த நாட்கள் முடியுது. இனி உங்களை பார்த்து உங்களுடைய தயவால மத்தவங்க வாழக்கூடிய காலம் ஆரம்பம். இந்த பதிவு சில நேரங்கள் உங்க மனசை வந்து ரெண்டா பொழக்கிற மாதிரி உண்மையை சொல்ற மாதிரி இருக்கும். சில நேரம் உங்களுடைய இதயமே ஆஹ் ஜில்லுன்னு ஆகக்கூடிய அளவுக்கு உணர்ச்சியும் இருக்கும். சில நேரம் நெருப்பு பாயிற மாதிரி ஒரு சில விஷயங்களும் இருக்கும். கடைசியில இனி நான் வேற லெவல் அப்படிங்கிற உணர்ச்சியோட தான் இந்த விஷயம், இந்த பதிவு உங்களை வந்து சேரும். இது வந்து ஒரு ஜோதிடமா நீங்க நினைக்காதீங்க. இது வந்து சிம்ம ராசிக்கு சிங்கம் போல நீங்க வாழ்வதற்கு மறுபிறப்பை தரக்கூடிய வாய்ப்புன்னு நினைச்சுக்கோங்க. இது வந்து உங்க வாழ்க்கையில நடக்க போறது தான் நான் சொல்ல போறேன், இல்லாத சொல்ல போறது இல்ல. இப்போ அந்த குருடைய அதிசாரம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத தான் நான் கணக்கிட்டு சொல்லிட்டு இருக்கேன். கடந்த ரெண்டரை மூணு வருஷமா கஷ்டத்துக்கு ஜோதிட ரீதியான காரணம் என்ன? யார் உங்களை துரத்தினாங்க? ஏன் உன்னுடைய நல்லது இவ்வளோ தாமதமாச்சு? குரு இப்போ அந்த கர்மத்தை எப்படி உடைக்க போறாரு? இதெல்லாம் கண்டினியூவா பார்க்கலாம். இப்போ சிம்ம ராசிக்காரங்க கடந்த சில வருஷங்களா எப்படி கடந்து வந்தீங்க? பணம், தொழில்ல தடை. செவ்வாய் மற்றும் சனி கிரகங்கள் உங்களுடைய பத்தாவது வீடு. பத்தாம் வீடு அப்படிங்கிறது வேலை, தொழில். ஸோ இதுலதான் கை வச்சிட்டாங்க செவ்வாய் பகவானும் சனி பகவானும். இதனாலதான் பல ஆண்டுகளாக பாதிப்பு கொடுத்துட்டு இருந்துச்சு. சரியா? அதே போல திட்டமிட்ட முயற்சிகள் கூட நடக்காம போயிருக்கும். எதிர்பாராத தடைகள் வந்திருக்கும். நீங்களே நினைச்சிருப்பீங்க, அப்பா இதுக்கு ஒன்றும் தடை வராதுப்பா, கண்டிப்பா நல்லபடியா முடிஞ்சிரும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா திடீர்னு எங்கேயாவது ஒரு அமைப்புல ஒரு தங்கு தடை தாமதம் வந்திருக்கும். ஏன் அந்த வேலையை கூட கைவிட்டிருப்பீங்க. வேலையில மாற்றம் வந்திருக்கும், தாமதமாயிருக்கும். ப்ரமோஷனு, லோனு, கடன், இது எல்லாமே தாமதம் தான். இப்படி தாமதத்துக்கு காரணமா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் செயல்பட்டாங்க. அதே போல உறவுகள்லயும் சரி பிரச்சனை, காதல்லையுமே பிரச்சனை. சந்திர கிரகம் ஏழாம் வீடு. ஏழாம் வீடுங்கிறது திருமணம், உறவு, இது மீது. சரியா? அதனால கடைசியா போனா கூட உடைய நம்பிக்கைக்கு சோதனை தான் வந்துச்சு. நண்பர்கள் தோல்வியை கொடுத்தாங்க. சில உறவுகள் உங்களை வந்து பழி வாங்கிட்டாங்க. நீங்க நம்பினவங்க உங்க காலை இழுத்து விட்டுருப்பாங்க. இது உங்க மனசை வந்து சிதைச்சு போச்சு.
அதே போல குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். சூரியன் கடந்த காலம் உங்களுடைய நான்காம் வீட்டுல இருந்தார். குடும்பம், வீடு, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து பாதிப்பை ஏற்படுத்துச்சு. வீட்டுல பரபரப்பு, மன அழுத்தம், சண்டை, சச்சரவு, நீ என்ன நான் என்ன, நான் சொல்றதை நீ கேட்க மாட்டே, நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன், எந்த ஒரு நல்லதையும் நீங்களால பிளான் பண்ணிருக்க முடியாது. உடல் நலமும் பாதிக்கப்பட்டிருக்கும், தூக்கம் வராம போயிருக்கும். அதே போல மன அழுத்தம், நம்பிக்கை இல்லாம ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ், பைத்தியம் மாதிரி சுத்தி இருப்பீங்க. மனசோர்வு, எதிரிகளுடைய சதி, பொறாம உங்க வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடைச்சிருக்கும். இதனால சிலருக்கு வந்து பயம் வந்திருக்கும், சந்தேகம் வந்திருக்கும். நம்மளால எதுவும் முடியாது போல, இனி நமக்கு எல்லாமே கெட்டதுதான் அப்படின்ற மாதிரிலாம் மனசு வந்து பாடாப்பட்டிருக்கும். ஓகேவா? ஆனா இப்போ குரு என்ன சொல்றாரு தெரியுமா? தம்பி, இது நாள் வரைக்கும் நீ பட்ட கஷ்டம் எல்லாமே டெம்பரவரி தான், இது வந்து நிரந்தரம் கிடையாது. நீ ரெடியா இரு, நான் உனக்கு நிரந்தரமான வெற்றி கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அதிசார குரு உங்ககிட்ட வந்து சொல்றாரு, நீங்க நீங்களே கடந்து வந்த கஷ்டங்கள் உங்களுக்கு உயர்வை கொடுக்குது, உங்களுடைய உயர்வுக்கான அடித்தளம் தான் அந்த கஷ்டங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதோட நீ கஷ்டத்தோடையும் கண்ணீரோடையும் கடந்து வந்த பாதைகள் இருக்கு இல்லையா, அந்த பாதைகள் எல்லாமே நீ திரும்பி பாரு, உன்னை வந்து வெளிச்சமா உயர்வுக்கு கொண்டு போகும். இனி உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் சரி, அது ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. எது உங்களுக்கு நல்லது, எது உங்களுக்கு கெட்டது, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எது உங்களுக்கு நீங்க செய்யணும், எது நீங்க செய்யக்கூடாதுங்கிறத அட்டன் டைம்ல கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு குரு உங்களோட இருக்கார். இது என்ன தருது? குரு பகவான் உங்களுக்கு என்ன கொடுக்க போறார்? மன அமைதி கொடுக்க போறார், நம்பிக்கையை அதிகப்படுத்துறாரு, எதிரிகள் கிட்ட எதிர்பாராத முறையில உங்களுக்கு வெற்றி கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை தரம், வியாபாரம், தொழில் எல்லாமே சிறப்பா வளர்ச்சியை பார்க்க போகுது. அதே போல காதல், திருமணம், குடும்ப உறவுகள் எல்லாத்துலயுமே முன்னேற்றம். கடந்த கால கர்மங்கள் மூலம் நீங்க சோதிக்கப்பட்டீங்க. குரு இப்ப ஒரு விஷயத்த சொல்றாரு ஆன்மீக ரீதியா, உடைய சோதனைகள் எல்லாமே நான் உடைச்சிட்டேன் தம்பி, இனி உனக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கும். சிம்ம ராசிக்காரர்களே நம்பிக்கை வச்சுக்கோங்க. பிளஸ் ஆற்றல் பிளஸ் முன்னேற்றம், இது எல்லாமே உங்க வாழ்க்கைக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு குரு பகவான் எழுதி கொடுத்துட்டாரு. வாழ்க்கையில மாற்றத்தை கையாள ரெடியா இருங்க. இதோட சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்தவங்க இருக்கீங்க, ஆண்கள் இருப்பீங்க, பெண்கள் இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கான தனித்தனியான பலன்களை இந்த குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புகளை நான் சொல்றேன். தனித்தனி பலன் அப்படின்னாக்கா ஆண்கள், பெண்கள், மாணவர், வேலைக்கு போறவங்க, தொழில் செய்றவங்க, குடும்பத்திற்கு, கோவில், வீட்டு பரிகாரம் என்ன, மந்திரம் என்ன, வழிபடக்கூடிய நேரம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள், நிறம், அதே போல திசை, நம்பர் எல்லாத்தையுமே தெளிவா பார்க்க போறோம். ஓகேவா? இப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ இப்ப குருடைய சக்தி உங்களுடைய முயற்சிகளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது. பதவி உயர்வு, சேலரி உயர்வு, அதாவது சம்பள உயர்வு, எதிர்பாராத லாபத்தை கொடுக்குறாரு. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மன அழுத்தம் குறையுது. மென்டல் டார்ச்சர் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் இப்ப இல்லை. ஒரு மாதிரி தெம்பா, தன்னம்பிக்கையோட, தைரியத்தோட சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே அடையக்கூடிய நேரம். பெண்களுக்கு குடும்பத்துல மரியாதை அதிகமாகுது. வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடுது. காதல், திருமணம், புதிய வாய்ப்புகள், உறவுகள் எல்லாத்துலயுமே மேம்பாடு. மன அமைதி கிடைக்குது. சந்தோஷத்துக்கு குறைவில்லை. வீட்டுல சிரிப்பு சத்தம் அதிகமா கேட்க போகுது. நகை நட்டு வாங்குவீங்க. சொத்து பத்துக்கள் சேர்க்கை இருக்கு. அம்மா வீட்டுல இருந்து உங்களுக்கான சொத்துக்கள் வந்து சேரும். அதே போல மாணவர்கள் உடைய கவனிக்கும் திறன், அதே போல மெமரி பவர்லாம் அதிகமாகுது. எக்ஸாம்ஸ்லயும் சரி, படிப்புலையும் சரி, இனி உங்களுக்கு வெற்றி தொடரப்போகுது. போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா கிடைக்கும். அதே போல டீச்சர்ஸ்கிட்டையும் சரி, பெற்றோர்கிட்டையும் சரி நல்ல சப்போர்ட் இருக்கும். நேர்மையான முறையில நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. அதே போல வேலை செய்யறவங்க உங்களுக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். எல்லாமே இப்ப சீரா இருக்க போகுது. எந்த இடத்துலலாம் நீங்க வந்து அசிங்கப்பட்டீங்களோ, அவமானப்பட்டீங்களோ, அது எல்லாமே இப்ப சரியாகுது. அதே போல கூட வேலை பார்க்குறவங்க, உங்களுடைய மேல் அதிகாரிங்க, அவங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். சப்போர்ட்டிவான ஒரு உறவா இருக்க போகுது. இதனால உங்களுடைய வேலை பளு குறையுது. பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது. சிறப்பா வேலை செய்வீங்க. சந்தோஷமான நிலை நீங்க பணியிடங்கள்லயும் உத்தியோகத்திலையும் பார்க்க முடியும். அதே போல சொந்தமா தொழில் செய்றீங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி, வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ப்ராஃபிட் அதாவது லாபம் அதிகமாகுது. வரவுக்கு குறைவில்லை. நிலையான வருமானத்துக்கும் தொழில நல்ல வளர்ச்சி பெறுது. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சொல்லப்போனா உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாம் வெளிநாட்டுக்கு விரிவாக்கம் செய்ய போறீங்க. நிலையான வருமானம், நிலையான தொழில் வளர்ச்சி உண்டு. அதே போல அரசியல்வாதிகள், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய செல்வாக்கு உயருது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குது. ரொம்ப கடினமான வேலையை கூட ஈஸியா செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுவும் அரசியல்வாதிகள்லாம் சொல்லவே வேணாம். நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி தான். மக்கள் மத்தியில ஆதரவு பெருகுது. மேலிடத்துலயுமே உங்களுக்கான பொறுப்புகளை பெருசா கொடுக்க போறாங்க. ஓகேங்களா? சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. வாக்குறுதியால மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிக்க போறீங்க. இதே எடுத்து கூலி வேலை செய்யக்கூடியவங்க, விவசாயிகளுக்கு, தின வேலை செய்யறவங்களுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நிரந்தரமான வேலை கிடைக்கும். நிரந்தரமான வருமானம் கிடைக்கும். லாபம் உண்டு. உங்களுடைய வாழ்வாதாரத்துல உயர்வு இருக்கு. அதே போல விவசாயிகளுக்கு உங்களுடைய தொழில்ல விளைச்சல்ல நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பா பண விஷயத்துல நல்ல பொருளாதாரத்துல உயர்வை பார்க்க போறீங்க. விவசாய பணிகளிலும் சரி, கால்நடை வளர்ப்புலையும் சரி நல்ல பண லாபத்தை பார்க்க போறீங்க.
ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமா இருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய குரு வழிபாடு மற்றும் பரிகாரம். கோயில் வழிபாடுன்னு கேட்டீங்கன்னாக்கா நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவான் வழிபாடு. வியாழக்கிழமையில விரதம் இருந்து அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கல்லையை மாலை கட்டி போட்டு மஞ்சள் நிற பூக்களால அலங்காரம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி ஓம் பிரீம் பிரகஸ்பதியே நமக அவருடைய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாக்கா வீட்லயே குருடைய படத்தை வைத்து நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். இதோட அனுதினமும் நெத்தியில கண்டிப்பா குருவிற்கு ரொம்ப பிடிச்சமான மஞ்சளை திருநீர் போல வச்சுக்கிறது சிறப்பு. பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல தலையிலையும் மஞ்சள் நிற பூக்களை சூடிக்கோங்க. மஞ்சள் நிற உடை அணியுங்க, மஞ்சள் நிற பொருட்களை கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே போல மஞ்சள் உடை, மஞ்சள் பூ, கடலைப்பருப்பு, அதே போல தீபம் ஏத்துறது, நெய் அபிஷேகம் பண்றது. வியாழன் மற்றும் திங்கள் கிழமை இந்த கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடுமே உங்களுக்கு நல்லதுதாங்க. ஆனா குரு பகவான் வேற, குரு தட்சிணாமூர்த்தி வேற. இதை புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணுங்க. இதே நான் வீட்டுல வழிபாடு செய்யறோமா அப்படின்னா வியாழக்கிழமையில காலையில ஆறு டு ஏழுங்க இந்த நேரத்துல வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய அந்த ஓம் பிரீம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். அதே போல கற்கண்டு மற்றும் பால் அபிஷேகம் செய்யறது சிறப்பு. பரிகாரம் செய்யக்கூடிய இடம்னு பார்த்தோன்னாக்கா வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி நீங்க பண்ணலாம். செய்யவே கூடாது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா பொய் சொல்றது, பொறாமப்படுறது, பழி வாங்குறது, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவா, அதாவது தப்பான எண்ண ஓட்டம் எப்படின்னா நடக்காது, இது நமக்கு இப்படி கிடைக்காது, இந்த மாதிரி நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க. பாசிட்டிவா நினைங்க. நமக்கு எல்லாமே சிறப்பா இருக்கும், நமக்கு தெய்வ அனுகூலம் இருக்கு, குரு நமக்கு துணை வராரு, நம்ம செய்யறது சிறப்பா இருக்கு, நம்ம உண்மையா இருக்கும். இந்த மாதிரி உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தைரியப்படுத்திக்கணும், உற்சாகப்படுத்தி வச்சுக்கணும். அதே போல மத்தவங்களை வந்து குறை சொல்லக்கூடாது. மன அழுத்தத்தை தேவையில்லாத சிந்தனைகளை வந்து உள்ள கொண்டு வராதீங்க. இது ஏன் நடந்துச்சு, அது ஏன் அப்படி நடக்க போகுது, அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அந்த மாதிரி தேவையில்லாத திங்கிங் வேண்டாம். ஓகேங்களா? இதை எடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், தங்க நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வியாழன் மற்றும் திங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, ஒன்பது, பனிரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. புரியுதுங்களா? ஸோ இந்த அதிர்ஷ்டத்தின் பலன்களை உங்களுக்கு தேவைக்கு தகுந்தாற் போல பயன்படுத்துங்க, எந்தெந்த இடங்கள்ல தேவையோ அது போல. ஸோ ஒட்டுமொத்தமா சிம்ம ராசிக்காலுக்கு குரு பகவான் கடந்த ரெண்டு மூன்று வருஷங்களா நீ எதிர்கொண்ட கஷ்டங்கள் இனி உங்களுக்கு வெற்றிக்கான அடித்தளமா மாறிடுச்சு. நீங்க அழுத கண்ணீர், நீங்க எதிர்கொண்ட துன்பங்கள், இவை எல்லாம் இது எல்லாமே உங்களை மறுபிறவி எடுக்கக்கூடிய சக்தியாக மாத்திருச்சு. குரு உங்களோட இருக்கார், உங்களை உயர்த்தி பிடிக்கிறார், உங்களை பாதுகாத்து நிற்கிறார். இனிமே உங்க வாழ்க்கைய சிரிச்ச முகத்தோடு, நல்ல வளர்ச்சியோட, நம்பிக்கையோட தொடர போறீங்க. உங்களுக்கு சந்தோஷத்துக்கும் குறைவு இருக்காது, உங்களுடைய உயர்வுக்கும் குறைவு இருக்காது. உங்களுடைய அத்தனை கனவுகளும் இப்போ நிஜமாக மாறப்போகுது. என்ன சிம்மராசிக்காரங்களே, எழுந்து நில்லுங்க. நீங்க உலகத்துக்கே வெளிச்சம் தர போறீங்க. உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் போல உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே இந்த உலகம் அறிய போகுது. சிங்கம் போல, ராஜாவை போல, அரசரை போல ஆள போறீங்க, வாழ போறீங்க, வாழ வைக்க போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. திரும்ப சொல்றேன், ரெண்டு மூணு வருஷம் நீ பட்ட கஷ்டம் எல்லாமே சோதனை காலமா இருந்துச்சு. நம்பிக்கை குறைஞ்சிருக்கும், உறவுகள் சிதைஞ்சிருக்கும், வேலையிலும் சரி உடைய உத்தியோகத்திலையும் சரி தடைகள் வந்திருக்கும், உங்களுடைய கண்ணீர் வந்து உங்களுக்கு பலமா இருந்திருக்கும். ஆனா இப்போ கவலைப்படாதீங்க, இதெல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் நடந்துச்சு. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை உண்டாக்குறதுக்கான அது சோதனை. இப்போ உங்களுக்கான முன்னுரிமை தரக்கூடிய காலம் வந்துருச்சு. இப்போ இந்த அதிசார குரு உங்க வாழ்க்கையில வராரு. உங்களுடைய கஷ்டங்களை உடைச்சிட்டு உங்களுடைய முயற்சிகளுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு, துணை வராரு. உங்க வீட்டுல அமைதி, குடும்பத்துல சந்தோஷம், உங்களுடைய பணிகள்ல வெற்றி, உங்களுடைய நம்பிக்கையில உயர்வு எல்லாமே ஒரே நேரத்துல திறக்க போகுது. நீங்க இந்த பரிகாரங்களை தினமும் செஞ்சுட்டு வாங்க. காலையில ஆறு டு ஏழு மணிக்கு ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து ஓம் குருவே போற்றி போற்றி நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அதே போல வெள்ளை நிறம், மஞ்சள் நிறம் இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறங்கள். சரிங்களா? கடைசியா ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டுமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்க மனசுக்கு அமைதி, உங்களுடைய கண்களுக்கு சந்தோஷம், உங்க வாழ்க்கைக்கு உயர்வு எல்லாமே உங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. கடந்த கஷ்டங்களை மறந்துடுங்க. உங்களுக்கான அடுத்த அத்தியாயம் பொற்காலமா வரப்போகுது. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, ஜெயிச்சு காட்ட போறீங்க. இனி சிம்ம ராசி நினைக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கவலையே வேணாம். குரு உங்களோட இருக்காரு. உங்க வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தி கொடுத்துருவாரு. ஓகேவா? சிம்ம ராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில சந்திக்க போறது என்ன தெரியுமா? சந்தோஷத்தை மட்டும்தான். கடந்த கால கஷ்டங்கள் அப்படியே விலக போகுது. சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு விலகக்கூடிய பனித்துளி போல இருந்த இடம் தெரியாமல் மறைய போகுது. என்னங்க சிம்ம ராசிக்காரங்களே, நம்முடைய கனவுகள் எல்லாத்தையும் இப்ப நனவாக்கிடுவோமா? நம்மளை ஒதுக்குனவங்க, நம்மளை ஏளனமா பார்த்தவங்க, நம்மளை ஒழிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு முன்னாடிலாம் தொடவே முடியாத உயரத்துக்கு போய் உட்கார்ந்து பார்ப்போமா? உங்களை இது நாள் வரைக்கும் பக்கத்துல பார்த்தவங்க, பதட்டத்தோட பார்த்தவங்க, பகையோட பார்த்தவங்க, இனி நம்ம கிட்ட பல்ல காட்டிக்கிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டு கை கட்டி வாய் பொத்தி நிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இது நாள் வரைக்கும் ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காத சிம்ம ராசி, ஆனா ஒரு ஈ போல ஒரு எறும்பு போல எதையுமே வந்து வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு துன்பங்களாலையும் துயரங்களாலையும் அடிபட்டு அவதிப்பட்ட உங்களுக்கு அதிர்ஷ்டம் பக்கத்துல நின்னு குரு உங்க கையை பிடிச்சு நான் இருக்கேன்பா அப்படின்ற அளவுக்கு உடைய ஆறாத காயங்களை ஆத்தி தீராத துன்பங்களை தீர்த்து வைத்து தித்திக்கக்கூடிய வாழ்க்கையை இந்த தீப திருநாள்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சிறப்பா இருப்பீங்க. உங்களால பல பேருடைய வாழ்க்கைக்கு ஒளி வரப்போகுது. வெளிச்சத்தினுடைய உச்சத்துக்கு போக போறீங்க. அதாவது குரு பகவானுடைய இந்த அதிசார பயிற்சிங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மலை மேல் ஏற்றி வைத்த தீபம் போல ஒளிர போகுது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம பதிவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க பிடிச்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும், குரு பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த நொடியிலிருந்து வேலை செய்யணும் அப்படின்னாக்க நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு எழுதுங்க. நான் ஏமா எழுதணும்னு நினைக்கிறவங்க ஒரு விஷயம் சொல்றேங்க, குருவை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷத்துல இருந்து உங்க மனசுக்குள்ள குடியேறணும். அதுக்காக தான் எழுத சொல்றேன். அது எழுதுறப்போ உங்க மனசுக்குள்ள அவரை நினைச்சுக்கிட்டு தானே எழுதுவீங்க. அதனால இந்த நொடியிலிருந்தே மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரும். நன்றிங்க.